காட்டு பகுதியில காக்கா குருவி தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க கட்டைங்க இலைங்களால சேர்த்து கட்டுன வீடை கட்டிக்கிட்டு எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. காக்காவுக்கு மனைவி குருவி அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். குருவிக்கு எந்த கஷ்டத்தையும் வரவிடாது. கேக்குற பொருளை கேட்ட உடனே காக்கா அதோட மனைவி குருவிக்கு வாங்கி கொடுத்துரும். ஆனா ஒரு நாள் குருவிக்கு நோய் வந்துருச்சு. அன்னைக்கு, உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன செய்யறதுனே ஒன்னும் புரியல. நான் உடனே போய் அந்த வைத்தியம் செய்யற புறாவை இங்க கூட்டிட்டு வரேன். வைத்தியம் இப்ப எதுக்குங்க? இந்த நோய் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும்தான் இருக்கும். எனக்கு தெரியும், நீங்க கஷ்டப்படாதீங்க. உன்னை இப்படி பார்க்க முடியல. நான் உடனே போய் வைத்தியம் செய்யற புறாவை கூட்டிட்டு வரேன், என்ன தடுக்காத அப்படின்னு உடனே போய் புறாவை கூட்டிட்டு வந்துச்சு. புறா வீட்ல மெத்த மேல படுத்துக்கிட்டு இருந்த குருவிய நல்லா சோதிச்சு பாத்துது. குருவிக்கு வந்தது ஏதோ சின்ன நோய் ஒன்னும் இல்லைன்னு முடிவெடுத்துச்சு. பாருப்பா, நான் இப்போ சொல்ல போறத ஜாக்கிரதையா கேளு. உன்னோட மனைவிக்கு நரம்புகள் பலவீனமா இருக்குது. இவங்களுக்கு நல்ல உணவு கொடுக்கணும். இவங்கள வேலை வாங்க கூடாது. நான் கொடுக்கற மருந்த சாப்பிட்டா இவங்க நோய் குணமாகிடும். ஒரு பத்து நாளைக்கு நீங்க ஜாக்கிரதையா பாத்துக்கணும், சரியா? இப்போ நான் போயிட்டு வரேன் அப்படின்னு புறா அங்கிருந்து போயிடுச்சு. காக்கா அதோட மனைவி குருவிய புடிச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டுச்சு. அப்பத்துல இருந்து அதோட மனைவிய கிட்ட இருந்து ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி பத்து நாட்கள் ஆச்சு. குருவிக்கு குணமாகிடுச்சு. குருவிய பார்த்து காக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. என்னங்க, எனக்கு நோய் முழுசா குணமாகிடுச்சு. பாருங்க, நான் எவ்ளோ சந்தோஷமா இருக்கேன்னு. இன்னில இருந்து நீங்க எனக்கு சமைக்க வேண்டிய அவசியமே இல்ல. நானே சமைக்கிறேன். இனிமே நீ சமைக்க வேண்டிய அவசியமே இல்ல. இன்னில இருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு அம்மா வருவாங்க. அவங்களே எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க. நமக்கு பெருசா துணையா யாரும் இல்லல்ல. அவங்களே இனிமே நமக்கு துணையா இருப்பாங்க. யாருங்க அவங்க? நம்ம ஊர்க்காரங்களா இல்ல நம்ம சொந்தக்காரங்களா? அவங்க ஒரு அனாதை. இனிமே நம்ம கூட சேர்ந்து நம்ம குடும்பத்துல இருப்பாங்க. உனக்காக தினமும் உணவு கொண்டு வர்றதுக்காக நான் போவேன் இல்லையா? அவங்க அங்க தனியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. நானும் உன்னை பத்தி சொல்லியிருக்கேன். இப்படி காக்காவும் குருவியும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு கிளி வந்துச்சு. காக்கா குருவி தம்பதிகளை பார்த்து கிளி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. வணக்கம் அம்மா, நீங்க வீட்டுக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதான் அவரு உங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. கொஞ்சம் நீங்க தண்ணி குடிங்க. வேணாமா, இப்பதான் அந்த குளத்துல நான் தண்ணி குடிச்சிட்டு வந்தேன். அந்த தண்ணி ரொம்ப சுவையா இருக்கு. இந்த காட்டுல இந்த இடம் ரொம்பவே அழகா இருக்கு. எனக்கு எப்பத்துல இருந்தோ இந்த இடத்துல வாழணும்னு இருக்கு. ஆனா நான் இருக்கிற இடத்த விட்டு இங்க வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் மனசு வரல. அப்போ இப்போ எதுக்கு வந்தீங்க? மனச கொன்னுட்டு வர்றதுனால நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்களே.
ஆமாப்பா, நானும் என் கணவரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அந்த வீடு எனக்கு ஒரு வரம். அந்த வீட்ல தானே நான் அவர் கூட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அவரோட ஞாபகம் எல்லாம் அந்த வீட்லயே இருக்கு. ஆனா எதுக்கு வர வேண்டியதாயிடுச்சுன்னா, அவரு சாகும்போது என்கிட்ட ஒரு வாக்கு வாங்கிட்டாரு. என்னம்மா அது? சாகும்போது நான் ஒரு அனாதையா தனியா சாகக்கூடாதுன்னு அவர் என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு. யாரா இருந்தாலும் சரி, அனாதையா சாகக்கூடாது அப்படின்னு கிளி கண்ணீர் விட்டுச்சு. கிளிய பார்த்து குருவி கூட கஷ்டப்பட்டுச்சு. காக்கா அமைதியா கிளி சொல்றத கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. கஷ்டப்படாதீங்கம்மா, எனக்கு யாரும் இல்ல. ஆனா என் புருஷனுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னு நினைக்கிறேன். அப்பதான் நான் உங்க கணவரை பார்த்தேன். உங்களை பத்தியும் சொன்னாரு. அதுக்கு தான் நான் இங்க இருக்கலான்னு முடிவெடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷம்மா, நீங்க இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நல்லதுமா. வா, உனக்கு சுவையான உணவை சமைச்சு கொடுக்கறேன். ஐயோ, நீங்க சமைக்க வேணாம், நானே சமைச்சுப்பேன். அவர் கூட சொல்லுவாரு, என்னோட கைப்பக்குவம் ரொம்ப நல்லா இருக்கும்னு. நீங்க கூட என் கைப்பக்குவம் எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு கிளி சமையல் அறைக்குள்ள போய் சமையல் செஞ்சுது. அன்னைக்கு கிளி செஞ்ச சமையல காக்கா குருவி தம்பதிகள் வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி நிம்மதியா தூங்குனாங்க. மறுநாள் காலையில காக்கா குருவி தூங்கி எழுந்து பார்த்தப்போ வீட்ல கிளி இல்ல. கிளிக்காக ரொம்ப நேரமா தேடுனாங்க. ஆனா அதை எங்கேயும் காணோம். மதியானமே ஆகிடுச்சு. கிளி எங்க போச்சுன்னு தெரியாம குருவி ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. அப்போ கிளி வீட்டுக்கு வந்துச்சு. நீங்க எங்க போயிட்டீங்க? உங்களை காணுமே அப்படின்னு நாங்க எவ்ளோ தேடணும் தெரியுமா? பாவம், என்னோட மனைவி அப்பத்துல இருந்து உங்களுக்காக அழுதுகிட்டே இருக்கா. ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நீங்க எங்கங்க போனீங்க? என் வீட்டுக்கு போயிட்டு வந்தம்மா. என் புருஷன் ஞாபகமா இருந்துச்சு. அதுக்கு தான் என்னோட வீட்டுக்கு போயிட்டு இங்க வந்துட்டேன். எனக்காக கஷ்டப்படுறவங்க யாருமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே நீங்க வெளிய போனா எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க. முடிஞ்சா நாங்களும் உங்க கூடவே வருவோம்ல. ஆ சரிப்பா. ராத்திரியில இருந்து குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சுல்ல. இந்த காட்டுல குளிர்காலம் வந்தா போதும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு குளிருனாலே பயம். போன வருஷமே குளிரால செத்து போயிருப்பேன். அந்த பனி மழையால நான் நரகத்தையே பார்த்துட்டு வந்துட்டேன். போதும் போதும் போதும், இப்போ ரொம்ப தாமதமாகிடுச்சு, சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு மூணு பேரும் வீட்டுக்குள்ள போய் சமைச்சு சாப்பிட்டாங்க. அப்போ காட்டுல பனிமழை ஆரம்பிச்சிருச்சு. அந்த பனிமழைக்கு காக்கா குருவியோட வீடு பனியால நிரம்பி இருந்துச்சு. வீட்டுல குருவி தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
கொஞ்சம் தாங்கிக்கோ, வேணும்னா போர்வை போத்திக்கோ, கொஞ்சம் சூடா இருக்கும். என்னால சுத்தமா முடியலங்க, ரொம்ப குளிரா இருக்கு. பத்தாததுக்கு இந்த பனி மழை வேற. பாருப்பா, குளிர் தீய மூட்டலாம். கொஞ்ச நேரம் அந்த குளிர் தீயில நம்ம அனல் காஞ்சா இந்த குளிர்ல இருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம் அப்படின்னு கிளி அங்க நெருப்பு மூட்டுச்சு. அன்னைக்கு ராத்திரி அந்த நெருப்புனால வீடு கொஞ்சம் சூடா இருந்துச்சு. பாருப்பா, இந்த பனி மழைக்கு கஷ்டப்படாம இருக்கணும்னா நீ ஒரு வேலை செய்யணும். சாணத்தால செஞ்ச வீட்ல இருந்தா சுத்தமா குளிரே தெரியாது. நீ உடனே சாணத்தை வச்சு வீடு கட்டு. சரிங்கம்மா, நாளையில இருந்தே நான் சாணத்தை வச்சு வீடு கட்டுற வேலைய ஆரம்பிக்கிறேன். இப்படி அன்னைக்கு ராத்திரி நிறைய விஷயத்த கிளி காக்காவுக்கும் குருவிக்கும் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. மறுநாள் காலையில காக்காவும் குருவியும் தூங்கி எழுந்தாங்க. ஆனா கிளி மட்டும் எழுந்துக்கவே இல்ல. குருவி போய் கிளிய தட்டி எழுப்புச்சு. ஆனாலும் அது எழுந்துக்கல. காக்கா போய் எழுப்புனாலும் எழுந்துக்கல. கிளி செத்து போயிடுச்சு. அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட காக்காவும் குருவியும் கண்ணீர் விட்டாங்க. அம்மா மாதிரி நமக்கு சமைச்சு போட்டுட்டு இருந்தாங்க, அன்பா பேசிக்கிட்டு நமக்கு நெருக்கமா இருந்தாங்க. இப்போ நம்மள விட்டுட்டு போயிட்டாங்க. ராத்திரி இவங்க எனக்கு நிறைய விஷயத்த சொன்னாங்க. ஒருவேளை இன்னைக்கு உயிரோட இருக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னவோ, அதான் எல்லாத்தையுமே சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்படி காக்காவும் குருவியும் கிளி செஞ்ச வேலைங்களை யோசிச்சு அழுதுகிட்டு இருந்தாங்க. கிளிய அதோட கணவர் வாழ்ந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. அங்கதான் இறுதி சடங்க செஞ்சாங்க. அப்புறமா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் கிளி சொன்ன மாதிரியே காக்கா சாணத்தை வச்சு வீடு கட்ட ஆரம்பிச்சுது. சுத்தி இருக்கிற இடத்துக்கு தானா போய் சாணத்தை எடுத்துட்டு வந்து வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சுது. குருவி மட்டும் வீட்லயே இருந்துகிட்டு அதோட கணவருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி பாத்துக்கிட்டு இருக்கும்போதே காக்கா சாணத்தை எடுத்துட்டு வந்து வீடு கட்டுற வேலைய முடிச்சிருச்சு. சாணத்தால செஞ்ச வீடு நிறைவடைஞ்சுது. ஆஹா, இந்த புது வீடு ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்ல இருக்கும்போது சுத்தமா குளிரே தெரியல. வெளிய பனிமழை பெஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நமக்கு அது சுத்தமா தெரியவே இல்லல்ல. ஆமாங்க, அவங்க சாவறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு பெரிய விஷயத்த சொல்லிட்டு செத்து போயிட்டாங்க. நம்ம அவங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இப்பதான் அவங்க இல்லையே, அவங்க கடமைய நம்ம எப்படி தீக்கிறது? இவ்ளோ அழகான சாண வீடு கட்டுறதுக்கு காரணம் அவங்க தான். ஆனா இப்போ இத பாக்குறதுக்கு அவங்க இந்த உலகத்துல இல்லல்ல. இப்படி காக்கா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே குருவி மயங்கி விழுந்துருச்சு. மறுபடியும் என்னாச்சோன்னு காக்கா டென்ஷன் ஆகிடுச்சு. உடனே அந்த ஊரு வைத்தியரு புறா கிட்ட போய் அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துச்சு. குருவிய பரிசோதிச்ச புறாவோட முகத்துல புன்னகை. காக்காவுக்கு ஒண்ணுமே புரியல. என்னாச்சுங்க, என் மனைவிக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சா?
இது பிரச்சனை ஒண்ணும் இல்லையா, நல்ல செய்தி, நீங்க அப்பாவாக போறீங்க. காக்காவுக்கு இத கேட்டதும் ஆனந்தம் தாங்க முடியல, ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. புதுசா சாணத்தால செஞ்ச வீட்டுக்கு வந்த உடனே விசேஷம், எங்க பிரச்சனை எல்லாம் தீந்துருச்சு. இப்போ நாங்க அப்பா அம்மா ஆக போறோம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு காக்கா குருவி கூட சேர்ந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கு அப்புறமா அந்த சாண வீட்லயே குருவி காக்கா தம்பதிகள் இருந்துகிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. குளிர்காலங்கிறதுனால காசிபுரத்துல இருக்கிற பறவைங்க எல்லாருமே குளிர்ல நடுங்கிட்டு இருந்தாங்க. வீட்ல இருந்து யாருமே வெளியே வர முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. காலையில பத்து மணி ஆனாலும் கூட குளிர் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. குருவி கூட குளிருக்கு பயந்துகிட்டு வீட்லயே இருந்துச்சு. ஆனா குருவியோட அம்மா புறா இருமிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. புறாவுக்கு ஆஸ்துமா இருக்கு. குளிர்காலம் வந்துட்டா போதும், பயங்கரமான இருமலோட ரொம்ப கஷ்டப்படும் அது. அதோட அம்மா புறாவை பார்த்து குருவி ரொம்பவே கவலைப்பட்டுச்சு. அம்மா, இப்படி இருமிக்கிட்டே இருந்தா எப்படிம்மா? கொஞ்சம் பொறுத்துக்கோங்கம்மா, இருங்க நான் போய் சுடு தண்ணி எடுத்துட்டு வரேன். வேணாம், அந்த சுடு தண்ணியால ஒரு லாபமும் இல்ல. எனக்கு கொஞ்சம் அந்த போர்வைய கொடு. நான் வெயில் வர வரைக்கும் எழுந்துக்கவே இல்ல, அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, அப்படின்னா படுத்துக்கோங்க. வெயில் வர வரைக்கும் நல்லா தூங்குங்க. வெயில் வந்ததுக்கு அப்புறமா நானே உங்களை எழுப்புறேன் அப்படின்னு குருவி வீட்ல இருந்து வெளியே வந்துச்சு. வெளியே பக்கத்து வீட்டு காக்கா குளிர்த்திய மூட்டிக்கிட்டு இருந்துச்சு. காக்கா கிட்ட குருவியும் போய் அது கூட குளிர போக்கிட்டு இருந்துச்சு. முன்னெல்லாம் ராத்திரியிலயோ இல்ல காலையிலயோ தான் இந்த குளிர்த்திய நம்ம மூட்டுவோம். இப்ப என்னன்னா பகல் ஆனாலும் கூட இந்த குளிர் போக மாட்டேங்குது. அதுக்குதான் இப்ப குளிர்த்திய மூட்டியிருக்க. ஆமா, உன் அம்மாவுக்கு எப்படி இருக்கு? அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. குளிரால இருமிக்கிட்டே இருக்கிறாங்க. பாவம், பத்து வருஷமா அவஸ்தைப்படுறாங்க. டாக்டருங்க கூட இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்கள எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. குளிர விட்டு கொஞ்சம் தூரமா இருக்க சொல்றாங்க. இந்த குளிர்காலம் வந்துட்டா போதும், உங்க அம்மா இரும்புற சத்தம் இந்த ஊரு முழுக்க கேட்க ஆரம்பிச்சிரும். அப்பவே உங்க அப்பா நிறைய வைத்தியர்கிட்டலாம் போய் காட்டினாரு. ஆனா ஒரு லாபமும் இல்ல. மத்த காலத்துலலாம் நல்லாதான் இருக்காங்க. ஆனா இந்த குளிர்காலம் வந்துட்டாதான் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்படின்னா என் அம்மா நிம்மதியா இருக்கிறதுக்கு எதுவுமே செய்ய முடியாதா? என் அம்மாவை நான் காப்பாத்த முடியாதா? ஹம், எத்தனையோ மருந்துங்களை அவங்களுக்கு கொடுத்து பார்த்தாச்சு. ஆனாலும் ஒரு பயனும் இல்ல. இப்போ இந்த வானிலை இருக்குல்ல, உன் அம்மாவை சுத்தி மட்டும் கொஞ்சம் சூடான வானிலை இருந்துச்சுன்னா அவங்க கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க. அப்போ புறா இன்னும் பயங்கரமா இரும்ப ஆரம்பிச்சுது. அதனால குருவி வேக வேகமா ஓடி வந்து அதோட அம்மா கிட்ட போச்சு. புறா படுற இந்த கஷ்டத்தை பார்த்து குருவி ரொம்ப தவிச்சு போச்சு. கண்ணீர் விடவும் ஆரம்பிச்சுது. இந்த இரும்பல என்னால தாங்கவே முடியல. இதுக்கு நான் செத்துட்டாலே நல்லா இருக்குமோன்னு தோணுது. குளிர்காலம் வந்துட்டா போதும், நான் செத்து பொழைக்கிறேன் தெரியுமா?
அம்மா, நீங்க அப்படி சொல்லாதீங்கம்மா. நான் உங்களுக்காக சுட சுட சூப் செஞ்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு குருவி அதோட அம்மாவுக்காக சுட சுட சூப் செஞ்சுது. அந்த சூப்பை குடிச்சதுக்கு அப்புறமா புறா கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. மறுநாள் குருவி காலேஜுக்கு போச்சு. காலேஜ்ல குருவியோட டீச்சர் கிளி பாடம் சொல்லி கொடுத்துட்டு சீக்கிரமாவே வீட்டுக்கு போக முயற்சி செஞ்சுது. என்ன டீச்சர் அதுக்குள்ள போறீங்க? நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். என்னால இந்த குளிர தாங்க முடியாது. எனக்கு ஆஸ்துமா இருக்கு. அதனால இருமல் வரும். அது மட்டும் இல்லாம இந்த குளிர்ல நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். உங்கள மாதிரியே என் அம்மாவுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. பாவம், என் அம்மாவும் குளிர்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என் அம்மா கஷ்டப்படுறத என்னால பார்க்கவே முடியல. என்ன செய்யறதுனே எனக்கு புரியல டீச்சர். பாருமா, வெளிநாட்டுல இந்த மாதிரி குளிர்கால நேரத்துல அவங்க எல்லாரும் ஹீட்டரை ஏற்பாடு செஞ்சுப்பாங்க. அதனால அவங்க அறை மொத்தமும் கொஞ்சம் சூடாவே இருக்கும். அப்படி சூடா இருக்கிறதுனால குளிருக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல. கிளி அப்படி சொன்னதை கேட்டு குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்போ குருவியோட முகத்துல ஆயிரம் விளக்கு எரிஞ்சுது. அப்படின்னா ஹீட்டர் இருந்தா குளிரோட தொல்லை இருக்காதா? அப்போ என் அம்மாவும் நிம்மதியா இருக்கலாம். ஆமா, ஆனா அந்த ஹீட்டரோட ரேட்டு அதிகம். அத பணக்காரங்க மட்டும்தான் வாங்குவாங்க. நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் வாங்க மாட்டாங்க. என்ன செய்யறது, இந்த குளிர்காலத்துல எப்படியாவது நம்ம போராடிதான் ஆகணும் அப்படின்னு கிளி சொன்னதுமே குருவியோட முகம் மறுபடியும் வாடி போயிடுச்சு. அன்னைக்கு ராத்திரி முழுக்க குருவி டீச்சர் சொன்ன ஈட்டரை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மறுநாள் காலேஜுக்கு சீக்கிரமா போச்சு. கிளிய சந்திச்சுது. என்ன இன்னைக்கு இவ்ளோ சீக்கிரமா வந்துட்ட? அந்த ஈட்டரை எப்படி தயார் செய்யறது டீச்சர்? அதை செய்யறதுக்கு என்னென்ன வேணும்? அதெல்லாம் ஒரு புத்தகத்துல இருக்கு. நான் லைப்ரரியில இருந்து அந்த புத்தகத்தை எடுத்துட்டு வந்தேன். இரு, தேடி கொடுக்கறேன் அப்படின்னு கிளி அதுகிட்ட இருந்த புத்தகங்களை தேடி ஈட்டருக்கு சம்பந்தப்பட்ட புத்தகத்தை குருவி கிட்ட எடுத்து கொடுத்துச்சு. அந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு குருவி வீட்டுக்கு வந்துச்சு. குருவி அந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுது. இப்படி ஒரு வாரம் முழுக்க அந்த புத்தகத்தை நல்லா படிச்சு அது நல்லா புரிஞ்சுக்குச்சு. உடனே பக்கத்து வீட்டு காக்கா கிட்ட அது போச்சு. அட, என்ன இங்க வந்திருக்க? உன் முகம் என்ன பிரகாசமா இருக்கு? உன் அம்மாவுக்கு உடம்பு சரியாகிடுச்சா? அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல எனக்கு கொஞ்சம் பொருட்கள் தேவை. அந்த பொருட்களை வச்சு நான் ஒரு ஈட்டரை தயார் செய்ய போறேன். என்னது, நீ ஈட்டரை செய்ய போறியா? அது நடக்கிற வேலையா? நீ என்ன உன்னை சயின்டிஸ்ட்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நமக்கு எதுக்கு அதெல்லாம்?
குளிர்காலத்துல நான் என் அம்மா படுற கஷ்டத்தை பார்த்தேன். நான் அத கண்டிப்பா செஞ்சே ஆகணும். உடனே நான் சொல்ற பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. நீ எனக்கு உதவி செய்வல்ல? ஆ, செய்யறனே. நான் உனக்கு உதவி செய்யறேன். நீ கேட்டது எல்லாத்தையும் நான் நாளைக்கே தயார் பண்ணி எடுத்து வச்சிடுறேன் அப்படின்னு காக்கா சொன்னதுமே குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அது ஈட்டரை தயாரிக்கிறதுக்கு ஒரு இடத்த கூட தேர்ந்தெடுத்துக்குச்சு. குருவி சொன்ன மாதிரியே காக்கா எல்லா பொருளையுமே எடுத்துட்டு வந்துருச்சு. ரெண்டு நாள் முழுக்க கஷ்டப்பட்டு குருவி ஈட்டரை தயார் செஞ்சிருச்சு. ஆனா அது அந்த ஈட்டரை ஆன் பண்ண உடனே அது ஒரே வழியா வெடிச்சிருச்சு. பாவம், அந்த இடம் முழுக்கவும் எரிஞ்சு போயிடுச்சு. அந்த தீ விபத்துல இருந்து குருவி தப்பிச்சிருச்சு. நான் முன்னாடியே சொன்னல, இதெல்லாம் நம்மளால செய்ய முடியாதுன்னு. கொஞ்சம் யோசிச்சு பாரு. இனிமே இந்த மாதிரி வேலை பார்க்கறத நிறுத்திடு. இல்லனா நான் ஊர்க்காரங்க கிட்டலாம் சொல்லி உன்னை திட்டு வாங்க வைப்பேன். எல்லாரும் உன்னை திட்டுனாங்கன்னா உன் அம்மா தாங்க மாட்டாங்க. ஆ சரி, நான் இது எல்லாத்தையுமே விட்டுடுறேன் அப்படின்னு குருவி காக்கா கிட்ட சொல்லுச்சே தவிர அதோட மனசுல மட்டும் ஈட்டர் செஞ்சே ஆகணுன்ற முடிவு இருந்துச்சு. இந்த முறை காக்காவுக்கு தெரியாம ரகசியமா ஈட்டரை தயாரிக்கிறதுக்கு குருவி ஆரம்பிச்சுது. இந்த முறை அது பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பிச்சுது. பொறுமையா ஒரு ஒரு வேலையா செஞ்சு ஈட்டரை தயார் செஞ்சிருச்சு. ரெண்டாவது முறை முயற்சி செஞ்சப்போ ஈட்டர் ரொம்ப அற்புதமாவே வேலை செஞ்சுது. அந்த ஈட்டரை எடுத்துட்டு போய் அதோட அம்மா புறா இருக்கிற அந்த அறைக்குள்ள வச்சுது. ஈட்டரோட சூடால புறா ரொம்ப நாளைக்கு அப்புறமா இரும்பலே இல்லாம நிம்மதியா தூங்க ஆரம்பிச்சுது. குருவி ஈட்டர் செஞ்ச விஷயம் அந்த ஊர் முழுக்க தெரிஞ்சிருச்சு. எல்லாரும் குருவியோட ஈட்டரை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. குருவியோட டீச்சர் கிளி கூட அங்க வந்து அந்த ஈட்டரை பாத்துச்சு. ரொம்ப அற்புதம், எனக்கு பெருமையா இருக்கு. உன்னை என் ஸ்டூடெண்ட்னு சொல்றதுக்கே நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எனக்கும் இதே மாதிரி ஒன்னு செஞ்சு தரியா? டீச்சர், உங்களுக்கும் நான் ஒன்னு செஞ்சு வச்சிருக்கேன், இந்தாங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு அதோட டீச்சருக்கு கூட குருவி ஒரு ஈட்டரை கொடுத்துச்சு. கிளி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி கொஞ்ச நாள்லயே குருவியோட ஈட்டரை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிச்சு. நிறைய பேரு குருவி வீட்டு முன்னாடி கியூல நின்னாங்க. இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரரான கழுகு ஒரு நாள் குருவியோட வீட்டுக்கு வந்தாரு. நான் நீங்க செஞ்ச அந்த ஈட்டரை பத்தி கேள்விப்பட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால நம்ம எத்தனையோ பேருங்களை காப்பாத்திரலாம். நீ என் கம்பெனியில சேர்ந்துக்கோ. உனக்கு வேலை கொடுக்கறேன். பங்களா, காரு எல்லாம் ஏற்பாடு செய்யறேன். நீ இப்போ ஒரு சயின்டிஸ்ட். இந்த உலகத்துக்கு நீ தயார் செஞ்ச ஈட்டரோட தேவை நிறையவே இருக்கு. அதனால நிறைய பேரோட உயிரை நம்ம காப்பாத்துனவங்களா ஆகிடுவோம். ரொம்ப சந்தோஷங்க. பத்து பேரோட உயிரை காப்பாத்துறோன்னு தெரிஞ்சா எனக்கு அதை விட வேற என்ன வேணும்? நான் உடனே வேலையில சேர்ந்துக்கிறேன்.
இப்படி குருவி சயின்டிஸ்டா வேலையில சேர்ந்து அது நிறைய விதமான ஈட்டருங்களை தயார் செஞ்சுது. குருவி செஞ்ச அந்த ஈட்டர்னால நிறைய பேரு குளிரில கஷ்டப்படாம அவங்க அவங்கள காப்பாத்திக்கிட்டாங்க. குளிரால செத்து போனவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருச்சு. குருவி செஞ்ச இந்த சேவைக்கு அதுக்கு நோபல் பரிசு கிடைச்சுது. அதோட சொந்த ஊர்ல குருவிய ஒரு தெய்வமா வணங்குனாங்க. கழுகோட கையால குருவி அந்த நோபல் பரிச வாங்கிக்கிச்சு. குளிரால என் அம்மா கஷ்டப்படுறத நான் பார்த்தேன். அந்த கஷ்டத்தை யாரும் படக்கூடாதுன்னு நினைச்சேன். அதுக்கு தான் கஷ்டப்பட்டு நான் ஈட்டரை தயார் செஞ்சேன். இனிமே குளிர்காலத்துல யாருமே குளிருக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. முக்கியமா ஆஸ்துமா, இருமல் இருக்கிறவங்களுக்கு ஹீட்டர் ஒரு நல்ல நண்பனா இருக்கும். நான் இந்த நோபல் பரிசை வாங்கிக்கிட்டதை விட எத்தனையோ பேருங்களோட உயிரை போக விடாம காப்பாத்துனதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அப்படின்னு குருவி சொன்ன உடனே அங்கிருந்த எல்லாரும் கைங்களை தட்டுனாங்க. குருவிய பார்த்து காக்கா, கிளி, புறா எல்லாருமே ஜே ஜே சொன்னாங்க. இப்படி எல்லார் கைத்தட்டலுக்கும் நடுவுல குருவி முன்னோக்கி நகர்ந்து போச்சு.